அத்தை, என்னாச்சு அத்தை? தள்ளடி. ஆ, எத்தனை நாளாடி என்னை சாவடிக்கணும் முடிவு பண்ணிட்டு இருந்த? ஐயோ முடியலையே. இல்ல அத்தை, நான் எதுவும் கொட்டல. ஏதாவது அடிபட்டுருச்சா? எழுந்துருங்க, நான் தூக்கி விடுறேன். சத்யா, கொஞ்சம் தூக்குமா. என்ன ஆண்டி சும்மா கத்திட்டே இருக்கீங்க? இடுப்பை உடைச்சிட்டா. எத்தனை நாளா பிளான் பண்ணி வச்சிருந்தாலும் சதிகாரி. ஐயோ முடியலையே, தூக்குமா. சென்ட் பாட்டில் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. கீழே பார்த்து நடக்க மாட்டீங்களோ? எழுந்துருங்க ஆண்டி, சும்மா சின்ன புள்ள மாதிரி. ஆ? இவன் தூக்குன்னு சொன்னதுக்கு இப்படி பேசிட்டு போறா? தள்ளுடி. இவ வேற மறுபடியும் கொலை பண்ண பாக்குறா.